வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சீசனுக்காக அவங்களுடைய புதிய ஜெர்சியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆல்ரெடி மும்பையும் பார்த்தீங்கன்னா ஜெர்சியை வந்து மாற்றிருக்காங்க. பழைய ஜெர்சியை விட புதிய ஜெர்சி வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக கோல்டன் கலர் அந்த டிசைன் வந்து நல்லா தெரிகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜெர்சியை வந்து மாற்றிருக்காங்க. மும்பை ஜெர்சி பழசை விட புதுசு பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து srh அணி மாற்றிருக்கிற ஜெர்சி கலவையான விமர்சனத்தை தான் வந்து பெற்றிருக்கு. சில பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அணி வந்து ஒரு சென்டிமெண்ட்டை வச்சு தான் இந்த ஜெர்சியை வந்து மாற்றிருக்காங்க. இப்போ இந்தியாவில் எப்படி ஐபிஎல் நடக்குதோ அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவில் South Africa T twenty league வந்து நடக்குது. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு ரெண்டு சீசன்லையுமே சன்ரைசர்ஸ் அணி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அங்கே வந்து அவங்களோட பேர் சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அப்படிங்கிறத அவங்களோட பேர். அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன ஜெர்சியை யூஸ் பண்ணியிருந்தாங்களோ அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஐபிஎலுக்கும் ஜெர்சியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ சன்ரைசர்ஸ் அங்கே வந்து ஜெயித்த மாதிரி இங்கேயும் வந்து ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் வந்து பார்க்கணும். அதே மாதிரி srh அணியினுடைய புதிய ஜெர்சி பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.